அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR channel வந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தினுடைய கற்பவை கற்ற பின் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இது இயல் 9 துணைப்பாடம். துணைப்பாடத்துக்குரிய வினாவும் விடையும். பிறருக்கு உதவி செய்வதற்கு மொழி தேவையில்லை என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டு வகுப்பறை மேடையில் நடித்து காட்டுக. காட்சி 1. இடம் வீடு. கதாபாத்திரங்கள் சிவலட்சுமி, விக்ரம், பாலு. காலம் காலை நேரம். சிவலட்சுமி விக்ரம் உரையாடுவது போன்ற நாடகம். என்னங்க என்னங்க? என்ன சிவலட்சுமி? உங்கள் நண்பர் வந்திருக்கார். இதோ வருகிறேன். வாங்க பாலு, எப்போ வந்தீங்க? இப்போத்தான் வந்தேன் விக்ரம். சரி சொல்லுங்க பாலு, ஏதாவது செய்தி இருக்கிறதா? ஆமாம் விக்ரம், வடநாட்டு இளைஞன் ஒருவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டு இருக்கிறார். அவனுக்கு அவசரமாக ரத்தம் தேவைப்படுகிறது. அதாவது ஏதாவது உதவி செய்ய முடியுமா? ரத்தம் தானே, நானே தருகிறேன், வாருங்கள் போகலாம். அடுத்தது காட்சி 2ல் இடம் அரசு மருத்துவமனை. கதாபாத்திரங்கள் விக்ரம், பாலு, டாக்டர். காலம் மாலை நேரம். டாக்டர் வணக்கம், ரத்தம் தேவை என்று சொன்னீர்கள், அதற்காகத்தான் வந்திருக்கிறோம். அப்படியா, நல்லது. இருவரில் யார் ரத்தம் கொடுப்பது? அடுத்து விக்ரம், நான் தான் டாக்டர், என் பெயர் விக்ரம். ரத்தத்தை எடுத்து பரிசோதிக்கிறார். பரிசோதனையில் நன்றாக உள்ளது என்று கூறுகிறார் டாக்டர். காட்சி 3. இடம் அரசு மருத்துவமனை. கதாபாத்திரங்கள் விக்ரம், பாலு, டாக்டர், மார்ட்டின். காலம் மாலை நேரம். டாக்டர் சரி வாங்க. டாக்டர் ஊசி மூலம் ரத்தம் எடுக்கின்றார். விக்ரம் ரத்தம் கொடுக்கிறார். மார்ட்டின் நன்றிங்க சார் என இந்தியில் கூறுகிறார். விக்ரம் புரியவில்லை சார். சார் அவர் உங்களுக்கு நன்றி சொல்கின்றார். நன்றியா? எதுக்கு? பரவாயில்லை, ரத்தம் கொடுப்பது எனது கடமை. அதற்கு மொழி ஒரு தடை இல்லை. அவர் எந்த மொழி பேசினாலும் எந்த நாட்டாராக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பாலு வா போகலாம். பாலுவும் விக்ரமும் மருத்துவமனை விட்டு செல்கின்றார்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அடுத்த வினா கதையை தொடர்ந்து எழுதி தலைப்பிடுக. சாரி, அடுத்த பதில்.